எக்காரணம் கொண்டும் வெளிநாடு போகாதீங்க. காசாவில் போரிட்ட இஸ்ரேல் வீரர்களை எச்சரித்த IDF. தரைமட்டமான 60% கட்டிடங்கள். இஸ்ரேலுக்கு ஹெஸ்புல்லா கொடுத்த பலத்த அடி.
வடக்கு காசாவில் தீவிரமடையும் போர். ஹமாஸ் பதிலடியால் திண்டாடும் இஸ்ரேல். மருந்து கிடைக்காமல் மரணிக்கும் காசா குழந்தைகள். இஸ்ரேலின் கோர முகத்தை வெளிக்கொண்டு வந்த யூனிசெஃப். மத்திய காசாவில் உள்ள அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் தாக்குதல். முன்னறிவிப்பின்றி நடத்தப்பட்ட தாக்குதலில் குழந்தைகள் பலி. பாலஸ்தீனத்தில் தலைவிரித்தாடும் பஞ்சம். ஒரு துண்டு ரொட்டிக்காக 8 கிலோமீட்டர் பயணம்.
ட்ரோன்களில் கேட்கும் குழந்தைகளின் அழுகுரல்.
النصارات.
பாலஸ்தீனியர்களை பலியாக்க இஸ்ரேலின் கோர திட்டம்.
அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வரும் ஜனவரி 10ஆம் தேதி பதவியேற்க உள்ளார். அதற்கு முன்னதாக காசா இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயல்படுத்த முயன்று வருவதாக கத்தார் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக புதுப்பிக்கப்பட்ட ஒப்பந்தம் தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதன் மீது அதிக நம்பிக்கை இருந்தாலும் சம்பந்தப்பட்ட நாடுகள் மீது கொடுக்கப்படும் அதிக அழுத்தமே ஒப்பந்தத்தை சாத்தியமாக்கும் என்றும் கத்தார் பிரதமர் தெரிவித்துள்ளார். மேலும் தோஹாவில் ஹமாஸின் அரசியல் அலுவலகம் இருப்பதை ஆதரிப்பதாகவும் அதே சமயம் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் கோரிக்கையின்படி அது ஒரு பேச்சுவார்த்தைக்கான இடமாக மட்டுமே பயன்படுத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். கத்தார் பிரதமர் சொல்வதை வைத்து பார்த்தால் இஸ்ரேல் மீது அமெரிக்காவின் அழுத்தம் அதிகரித்திருக்க கூடும். ஏனெனில் நான் அதிபராக வந்தால் மத்திய கிழக்கில் நிலவி வரும் போரை நிறுத்துவேன் என்று டொனால்டு ட்ரம்ப் தேர்தல் பிரச்சாரத்தின் போது தெரிவித்திருந்தார். எனவே ஓராண்டுக்கும் மேலாக நீடிக்கும் காசா போரை ட்ரம்ப் எப்படி கையாளப் போகிறார் என உலக நாடுகள் உற்று நோக்கி வருகின்றன. காசா இஸ்ரேல் போர் நிறுத்த விவகாரத்தில் இஸ்ரேல் அடுத்தடுத்து முட்டுக்கட்டை போட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஹமாஸின் கோரிக்கைகளை ஏற்க இஸ்ரேல் தயாராக இல்லாததே போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு தாமதம் என கூறப்படுகிறது. இதனால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கடுமையான அழுத்தங்களை தரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் ஏற்கனவே லெபனான் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாக இருந்தாலும் இரு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனை இன்னும் நீரு பூத்த நெருப்பாக உள்ளுக்குள் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. அது மட்டுமின்றி லெபனான் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதிக்காவிட்டால் ஆயுத சப்ளையை நிறுத்தி விடுவோம் என்று அமெரிக்கா மிரட்டியதால் தான் இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்க கூடும் என்றும் அப்போது செய்திகள் வெளியாகியிருந்தன. அதேபோல் தற்போது இஸ்ரேலுக்கு தனது போர் ஹெலிகாப்டர்களை அப்டேட் செய்ய வேண்டியிருப்பதால் அமெரிக்காவின் பேச்சை கேட்டே ஆக வேண்டும் என்ற கட்டாயமும் உள்ளது. இதனால் அமெரிக்கா அழுத்தம் கொடுக்கும் பட்சத்தில் இஸ்ரேல் தனது பிடிவாதத்தில் இருந்து இறங்கி வர வாய்ப்புள்ளது. மற்றொரு புறம் காசாவில் நடப்பது இனப்படுகொலைதான் என உலக நாடுகளும் ஐநா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் போன்ற அமைப்புகளும் நேரடியாக குற்றம் சாட்டி வருவதும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழுத்தமாக மாறியுள்ளது.
காசாவில் நிகழ்ந்து வரும் இனப்படுகொலைக்கு எதிராக இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவிற்கு கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் உறுப்பினர்களான 124 நாடுகளில் சிலர் நெத்தன்யாகுவை கைது செய்ய கழுகு போல் காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் காசாவில் போரிட்ட 30 ஆக்கிரமிப்பு வீரர்கள் மற்றும் இராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த போராட்ட குழுக்கள் புகார் அளித்துள்ளன. குறிப்பிட்ட வீரர்கள் போர் குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளதை அடுத்து அவர்கள் வெளிநாடு செல்வதை தவிர்க்கும்படி இஸ்ரேல் இராணுவம் அறிவுறுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு வீரர்கள் போர் குற்றங்களில் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக தாக்குதலின் போது அடையாளத்தை வெளிப்படுத்த வேண்டாம் என்றும், போர்க்களத்தில் இருந்து எந்தவிதமான புகைப்படங்கள் அல்லது வீடியோக்களை வெளியிட வேண்டாம் என்றும் இஸ்ரேல் தனது வீரர்களுக்கு முன்னதாகவே அறிவுறுத்தியிருந்தது. ஆனால் ஆர்வ மிகுதியால் சில வீரர்கள் பாலஸ்தீனம் மீது நடத்தப்படும் கோர தாக்குதல்களை போட்டோக்கள் மற்றும் வீடியோக்களாக எடுத்து தங்களுடைய பர்சனல் சோசியல் மீடியா கணக்குகளிலேயே பதிவிட்டுள்ளனர். தற்போது இஸ்ரேல் வீரர்கள் மீது பாலஸ்தீன போராட்ட குழுக்கள் புகார் அளிக்கப்பட்டுள்ளதால் அந்த புகைப்படங்களும் வீடியோக்களும் அவர்கள் மீதான போர் குற்றத்தை நிரூபிக்கக்கூடிய ஆதாரமாக மாறியுள்ளன. இதனால் வெளிநாடுகளுக்கு செல்லும் இஸ்ரேல் வீரர்கள் காசா மீதான போர் குற்றங்களுக்காக கைது செய்யப்படக்கூடிய நிலை உருவாகியுள்ளது. இதனால் குறிப்பிட்ட வீரர்களை வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரித்துள்ள இஸ்ரேல் இராணுவம் சைப்ரஸ், ஸ்லோவேனியா மற்றும் நெதர்லாந்துக்கு சென்றுள்ள 8 பேரையும் உடனடியாக அந்த நாட்டை விட்டு வெளியேறும்படி அறிவுறுத்தியுள்ளது. லெபனான் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை தொடர்ந்து இரு நாடுகளும் சேதங்களை கணக்கெடுப்பது, மக்களை மீள்குடியமர்த்துவது போன்ற பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றன. தற்போது மெட்டுலாவில் 60% அதிகமான கட்டிடங்கள் ஹெஸ்புல்லாவின் ராக்கெட்டுகளால் தாக்கப்பட்டு சேதமடைந்ததாக இஸ்ரேல் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மெட்டுலாவில் 450க்கும் மேற்பட்ட வீடுகள் 60% சேதத்தை சந்தித்துள்ளதாகவும், ஹார் டச்வியா சுற்றுப்புறத்தில் 100 வீடுகள் 75% பாதிப்புகளை கொண்டுள்ளதாகவும் மெட்டுலாவின் மேயர் அசௌலே தெரிவித்துள்ளார். குறிப்பாக வடக்கு பகுதியில் 20,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும், இதன் சேத மதிப்பு 2 பில்லியன் ஷெல்கள், அதாவது 550 மில்லியன் டாலர்கள் என்றும் அறிவித்துள்ளனர். தாங்கள் தற்போது சிக்கலான சூழ்நிலையில் இருப்பதாகவும், போரின் காரணமாக மெட்டுலாவில் என்ன மிஞ்சியுள்ளது என்றே தங்களுக்கு தெரியவில்லை என்றும் மேயர் அசௌலா கூறியுள்ளார். லெபனான் காசா மீது இஸ்ரேல் நடத்திய போரால் பெரும் பொருளாதார பின்னடைவை சந்தித்துள்ளது. இந்த நிலையில் போர் காரணமாக சுற்றுலா தலங்கள், குடியிருப்புகள், தங்கும் விடுதிகள் ஆகியவை தீக்கிரையாக்கப்பட்டதும் அதற்கான இழப்பீடை ஈடு செய்ய முடியாமல் அரசாங்கம் தவிப்பதும் தொடர்கதையாகி வருகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் தான் பிடிவாதமாக போரை நடத்திய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கு எதிராக சொந்த நாட்டு மக்களே போராட்டம் நடத்த காரணமாக அமைகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
வடக்கு காசாவில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸின் ராணுவ பிரிவான அல் கசாமிற்கு இடையிலான போர் தீவிரமடைந்து வருகிறது. ஜபாலியா முகாமின் நடுவில் உள்ள டாம்ராஸ் நிலையத்தில் உள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் மீது ஹமாஸ் போராளிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். வடக்கே பெய்ட்லாஹியா நகரின் மையத்தில் உள்ள ராதி சந்திப்பில் ஹமாஸ் படை வெடிகுண்டுகளை கொண்டு நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையைச் சேர்ந்த 4 மெர்காவா டாங்கிகள் தாக்கி அழிக்கப்பட்டன. அதேபோல் வடக்கு காசா பகுதியில் ஜபாலியா முகாமுக்கு மேற்கே உள்ள அல் தௌபா மசூதிக்கு அருகே நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலிலும் இஸ்ரேலின் 4 மெர்காவா டாங்கிகள் தாக்கி அழிக்கப்பட்டன. இதேபோல் ரஃபா நகரின் கிழக்கிலும் தெற்கு காசா மற்றும் கிழக்கு காசாவிலும் உள்ள ஆக்கிரமிப்பு வீரர்கள் மீது துப்பாக்கி தாக்குதல்களை ஹமாஸ் போராட்டக் குழு நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இந்த தாக்குதல்களில் உயிரிழந்த அல்லது காயமடைந்த வீரர்கள் குறித்த விவரம் பற்றி இஸ்ரேல் ராணுவம் இதுவரை வாய் திறக்காதது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஓராண்டிற்கும் மேலாக காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களால் பாலஸ்தீன மக்கள் சொல்லொணா கொடூரங்களை சந்தித்து வருகின்றனர். இனப்படுகொலையை கையில் எடுத்துள்ள இஸ்ரேல் ட்ரோன்களை கொண்டு பெண்கள் மற்றும் குழந்தைகளை குறிவைத்துக் கொள்வது, தடை செய்யப்பட்ட பயங்கர ஆயுதங்களை கொண்டு காசா மக்களை அழிப்பது, வேண்டுமென்றே உணவு பஞ்சத்தை உருவாக்குவது என பல கோரங்களை செய்து வருகிறது. இதெல்லாம் போதாது என நெஞ்சை உலுக்கக்கூடிய செய்தி ஒன்றினை யூனிசெஃப் வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலால் படுகாயமடையும் காசா குழந்தைகள் மருத்துவமனைகளில் போதுமான அளவு மருந்து கிடைக்காததால் மரணத்திற்காக காத்திருப்பதாகவும், பல குழந்தைகள் மருந்து கிடைக்காமல் மரணித்து வருவதாகவும் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. காசாவில் காயங்களுடன் துடிதுடிக்க மருத்துவமனைக்குள் வரும் குழந்தைகள் மரணமடைந்து மௌனமாக ஸ்ட்ரெச்சர்களில் பிணவரைக்கு திரும்புவதை பார்க்க முடிகின்றது. ஏனெனில் மருத்துவமனைகளில் மருந்துகள் இல்லை, முறையான மருத்துவ வசதிகள் இல்லை என யூனிசெஃப் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே இடப்பெயர்வு, வெடிகுண்டுகளின் சத்தம், பசி, தாகம், ஊட்டச்சத்து குறைபாடு என மனிதாபிமான நெருக்கடிகளை சந்தித்து வரும் காசா குழந்தைகள் தற்போது முறையான மருத்துவ வசதியின்றி மரணித்து வருகிறார்கள் என்ற செய்தி உலக மக்களை உலுக்கியுள்ளது. மத்திய காசாவில் இடம்பெயர்ந்த மக்கள் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வேண்டுமென்றே வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. மத்திய காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையால் பாதுகாக்கப்பட்ட பகுதி என்று அறிவிக்கப்பட்ட டேர் எல் பாலாஹவில் இடம்பெயர்ந்து வந்த பாலஸ்தீனியர்கள் 100க்கும் மேற்பட்ட கூடாரங்களை அமைத்து தங்கியுள்ளனர். குடிமக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் அடைக்கலம் புகுந்துள்ளன. இப்பகுதியை நேற்றிரவு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை எவ்வித முன் அறிவிப்புமின்றி வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளனர். திடீரென்று இஸ்ரேலிய போர் விமானங்கள் முழு பகுதியையும் கார்பெட் குண்டுகளை வீச தொடங்கின. இதில் பலர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் இடிபாடுகளுக்குள் அடியில் சிக்கி படுகாயமடைந்தனர். இறந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் குழந்தைகள் என்று முகாமில் தங்கியிருந்தவர்கள் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளனர். அப்பாவி மக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் திட்டமிட்டு தாக்குதல் நடத்தி வருவதாக ஹமாஸ் படையினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் பள்ளிகள், கூடாரங்கள் அல்லது இடம்பெயர்வதற்காக சாலைகளில் நடந்து செல்லும் மக்கள் மீது கூட வெடிகுண்டுகள் அல்லது ஏவுகணைகள் மூலமாக தாக்குதல் நடத்தி வருகிறது. வீடுகள் அனைத்தும் அழிக்கப்பட்டு விட்டன. எங்கள் குழந்தைகள் கொல்லப்பட்டனர். உயிர் பிழைத்திருப்பவர்களும் மன ரீதியாக சிதைவுற்றுள்ளதோடு உணவுக்காக பட்டினி கிடக்கின்றனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் எங்கே செல்வோம் என்று பாலஸ்தீனிய மக்கள் எழுப்பியுள்ள கேள்விகள் சர்வதேச அளவில் அதிகாரமிக்க அமைப்புகளின் செவிகளில் எப்போது கேட்கும் என்பது தெரியவில்லை. ஏறக்குறைய 14 மாதங்களாக நீடித்து வரும் போரால் காசா கடுமையான உணவு பற்றாக்குறையை எதிர்கொண்டு வருகிறது. காசாவின் போர் பதற்றங்களுக்கு மத்தியில் மக்கள் உணவுக்காக பல மைல்கள் நடந்து செல்கின்றனர். ஒவ்வொரு நாளும் கடைகள் திறக்கப்பட்ட பிறகு ரொட்டி துண்டுகளை வாங்க மக்கள் கூட்டம் கூட்டமாக வரிசையில் நிற்கின்றனர். வடக்கு காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வேண்டுமென்றே பஞ்சத்தை உருவாக்கி வருவதை ஐநா அமைப்பு ஏற்கனவே எச்சரித்தது. அப்பகுதிக்கு உணவு, தண்ணீர், மருந்துகள் செல்வதை திட்டமிட்டே தடுத்து வருவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இதனால் காசாவில் உள்ள மக்கள் இப்போது அதிகாலையில் கண் விழித்ததுமே சிறிதளவு மாவு மற்றும் ரொட்டி துண்டுகளுக்காக பல கிலோமீட்டர் தூரத்திற்கு நடக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். சந்தையில் மாவு, காய்கறிகள் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் கிடைக்காமல் மக்கள் திண்டாடி வருகின்றனர். ஏற்கனவே பஞ்சத்தின் விளிம்பில் சிக்கி தவிக்கும் காசாவில் உணவுப் பொருட்களின் விலையும் ராக்கெட் வேகத்தில் கிடுகிடுவென உயர்ந்து வருவது மக்களை வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களால் மாவு ஆலைகள், உணவு சேகரிக்கும் கிடங்குகள், பேக்கரிகள் அழிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் பசியில் வாடும் நிலை ஏற்பட்டுள்ளது. காசாவில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் உயிர் வாழ்வதற்கான அடிப்படை தேவைகளை பெறக்கூட போராடும் சூழல் ஏற்பட்டுள்ளது. உடனடி போர் நிறுத்தம் தேவை என ஐநா வருத்தம் தெரிவித்துள்ளது.
காசாவில் பாலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேல் இனப்படுகொலையை நடத்தி வருவதாக உலக நாடுகள் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றன. ஆனால் எதற்கும் அஞ்சாமல் புது புது யுக்திகளை கண்டு இஸ்ரேல் தனது இனவெறியை கட்டவிழ்த்து விடுவது அம்பலமாகியுள்ளது. ஆம், தனது ட்ரோன்களில் குழந்தைகளின் அழுக்குரல் ஒலிக்கவிட்டு அதற்காக உதவ வரும் பாலஸ்தீன மக்களை தலையில் சுட்டுக் கொன்று வருகின்றது. காசாவில் உள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை குவாட் காப்டர் ட்ரோன்களை பயன்படுத்தி வருகின்றது. இதில் அழும் குழந்தையின் குரல், உதவி கேட்கும் பெண்களின் சத்தம் ஆகியவற்றை ஒலிக்க விடுகின்றது. இதை கேட்டு அவர்களுக்கு உதவுவதற்காக வீட்டை விட்டு ஓடிவரும் பாலஸ்தீனிய மக்களை குறிப்பார்த்து நெற்றிப்பொட்டில் சுட்டு வீழ்த்தி வருகின்றது. அக்டோபர் 7ஆம் தேதி முதல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் குவாட் காப்டர்கள், ரிமோட் கண்ட்ரோல்டு ட்ரோன்களில் இது போன்ற உதவி கேட்டு கதறும் குரல்களை பயன்படுத்தி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த உளவியல் போர் முறை மனித உரிமை குழுக்களிடமிருந்து கடுமையான விமர்சனத்தை குவித்துள்ளது. ஹமாசுடன் போரிடுவது என்ற போர்வையில் வடக்கு காசாவை குடியேற்றுவதை இலக்காக கொண்டதாக கூறிக்கொண்டு வடக்கு காசாவில் இஸ்ரேலியர்களை குடியமர்த்தவே பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு திட்டமிட்டு போரை நடத்தி வருவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aaliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.